வணக்கம். Tamil amma syllabus. ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த ஐந்து நூல்களையும் தான் ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சிலம்பை முக்கியமான கதையம்சமாக கொண்டிருக்கிறதுனால இது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு சொல்லி மூன்று காண்டங்களை கொண்டது. முப்பது காதைகளை கொண்டது. புகார் காண்டம் அப்படின்னு சொல்லப்படுவது சோழ நாட்டில் நடைபெறுவது. கண்ணகி கோவலன் திருமணத்திலிருந்து தான் கதை ஆரம்பமாகிறது. கண்ணகி கோவலன் திருமணம், மாதவியினுடைய அரங்கேற்றம், அதே மாதிரி கோவலன் மாதவி சந்திப்பு, அதுக்கப்புறம் கண்ணகி வந்து அங்கேருந்து கிளம்புறதுலேருந்து கண்ணகியும் கோவலனும் ஊரை விட்டு கிளம்புறது வரைக்கும் புகார் காண்டத்தில் இருக்குது. அடுத்தது மதுரை காண்டம். மதுரை காண்டம் அப்படின்னு சொல்லும்போது கோவலன் கண்ணகி மதுரைக்கு வருவது, அதே மாதிரி கண்ணகி தன்னுடைய ஒரு சிலம்பை கோவலனிடம் கொடுப்பது, கோவலன் கொலைக்கள்வன் அப்படின்னு சொல்லப்படுவது, அதுக்கப்புறம் மதுரையை கண்ணகி எரிக்கிறது, இது எல்லாம் மதுரை காண்டத்துக்கு வருது. கண்ணகி எரிச்சதுக்கப்புறம், மதுரையை எரிச்சதுக்கப்புறம் சேர நாட்டுக்கு வராங்க. சேர நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க கோவலனோட புஷ்பக விமானத்தில் பறந்து போகிறதா காட்சிகள் சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி கண்ணகிக்கு பத்தினி வழிபாடு செய்வது, இந்த விஷயங்கள் எல்லாம் வஞ்சி காண்டத்தில் இருக்கும். பத்தினி பெண்ணினுடைய பெருமையை பேசக்கூடிய காவியமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவது, அதாவது தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லக்கூடியது. பத்தினி பெண் அப்படின்னு சொல்லும்போது உரைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏத்தல், ஊழ்வினை உறுத்து ஊட்டும் அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய வினை கண்டிப்பாக நம்மளை வந்து அழிக்கும் அப்படின்ற மூன்று உண்மைகளை விளக்கக்கூடியதாக இந்த நூல் அமைகின்றது. மூன்று வேந்தர்களை பற்றியும் சொல்லக்கூடியதுனால இதை முப்பெரும் காப்பியம், மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லி தமிழினுடைய முத்தன்மைகளை விளக்கக்கூடியதுனால முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அடுத்தது மணிமேகலை. மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது கோவலன் கண்ணகி மாதவியை பற்றிய கதை. அதே கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளான மணிமேகலையை பற்றிய கதை அப்படின்ற கதை தொடர்ச்சி இருக்கிறதுனால இது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் எப்படி முப்பது காதைகள் இருந்ததோ அதே மாதிரி மணிமேகலையிலையும் முப்பது ப காதைகள் தான் இருக்கும். அதனால இந்த ரெண்டுக்கும் வந்து ஒற்றுமை அப்படின்றது இருக்கிறதுனால இதையும் மணிமேகலை மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதே மாதிரி இந்த மணிமேகலை அப்படின்றத எழுதினவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். இந்த சீத்தலை சாத்தனார் தான் சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகளுக்கு கண்ணகியினுடைய கதையை சொல்லியிருப்பார். சீத்தலை சாத்தனார் இந்த நூலுக்கு முதன் முதல்ல வச்ச பேர் மணிமேகலை துறவு அப்படின்றது தான். இதில் புத்த சமய கருத்துக்களை பற்றி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக பசிப்பிணி அப்படின்னு பசியினுடைய கொடுமையை பற்றி விளக்கக்கூடியதாக இந்த பாடல்கள் நிறைய இருக்கும். அதனால எல்லாருக்கும் தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மணிமேகலை எப்படி வந்து அமுத சுரபியை கைப்பற்றுகிறாள், அமுத சுரபியை கைப்பற்றியதுக்கு பிறகு வந்து அவள் எப்படியெல்லாம் தான தர்மங்கள் செய்கிறாள், கடைசியில் எப்படி வீடு பேர் அடைகிறாள் அப்படின்றது தான் இந்த மணிமேகலையினுடைய கதை. அடுத்தது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியை எழுதினவர் திருத்தக்க தேவர். இவர் ஒரு சமண துறவி. இந்த சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லப்படுவது சீவகனினுடைய கதையை சொல்லக்கூடியதாக இருக்குது. இதை மணநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மணநூல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சீவகனுக்கு ஏ சீவகன் எட்டு பெண்களை மணப்பதாக இந்த கதையில் வந்து சொல்லப்படும். அதனால எட்டு திருமண நிகழ்வுகளை பற்றி விளக்குறதுனால இதை மணநூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதனுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமாங்கத நாட்டு மன்னன் சச்சந்தன், அவனுடைய மனைவி விஜயை, விஜயுடைய இவங்க இவர்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் சீவகன். சீவகன் பிறக்கும்போது ஒரு மன்னனினுடைய மகனாக தான் பிறப்பான். ஆனாலும் அப்பா வந்து இறந்து போயிடுவார். அம்மா வந்து சுடுகாட்டில் ஒரு மயில் இறக்கை மூலமாக தப்பிச்சு வந்து சுடுகாட்டில் இருப்பாங்க. அங்கே தான் சீவகன் பிறக்கிறான். அதுக்கப்புறம் வேறு ரெண்டு பேர் தான் போய் சீவகனை எடுத்துகிட்டு போய் வளர்க்குறாங்க. சீவகனுக்கு எந்த உண்மையும் தெரியாது. வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் தான் வந்து ஒரு மன்னனுடைய மகன் அப்படின்றது தெரியுது. அதுக்கப்புறம் தன்னுடைய நாட்டை கைப்பற்றான். இடையில எட்டு பெண்களை மணந்து கொள்கிறான். கடைசியாக சமண துறவியாக மாறுறான். இதுதான் வந்து கதை. அடுத்தது வளையாபதி. இந்த வளையாபதி காப்பியத்தை யார் எழுதுனாங்க அப்படின்னே தெரியல. இது ஒரு சமண சமய காப்பியம். நவக்கோடி நாராயணன் அப்படின்னு ஒரு வணிக குலத்தை சேர்ந்தவன். அவன் தாழ்குல பெண்ணை மணக்கிறான். அதுக்கப்புறமா வணிகம் செய்வதற்காக செல்பவன் மறுபடியும் வேறொரு பெண்ணை திருமணம் செய்கிறான். இந்த தாழ்குலத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு பிறந்த மகன் அந்த நவக்கோடி நாராயணனை தன்னுடைய அன்னையோட சேர்த்து வைக்கிறான். இதுதான் வந்து வளையாபதியினுடைய கதை. அடுத்தது குண்டலகேசி. குண்டலகேசி எழுதினவர் யார் அப்படின்னா நாதகுத்தனார். குண்டலகேசி அப்படின்றது புத்த சமய காப்பியம். வணிக மரபில் தோன்றியவர் குண்டலகேசி அப்படின்ற பொண்ணு. அந்த பொண்ணு வந்து காலன் அப்படின்ற ஒரு கள்வனை, திருடனை மணந்து கொள்கிறாள். அதுக்கப்புறமா கருத்து வேறுபாட்டினால அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவளை மலையில் தள்ளி கொல்ல பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா அவனை தள்ளிடுறான். அதனால தான் தற்கொல்லியை முற்கொன்றவள் அப்படின்னு சொல்லி இவருடைய கதை வந்து சொல்லப்படும். அதுக்கப்புறமா கடைசியாக இவ புத்த சமயத்தில் சேர்ந்து தொண்டாற்றுவதாக இந்த கதை வந்து முடிக்கிறது. இந்த அஞ்சும் தான் ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு உறுதி பொருட்களை பற்றி சொல்கிறதுனால இது ஐம்பெரும் காப்பியங்கள் காப் அப்படின்னு சொல்லி காப்பிய வகைக்குள்ளே சேர்க்குறாங்க. நன்றி.